அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு கொலா புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ராகி மாவு அரிசி மாவு ரெண்டும் மிக்ஸ் பண்ண ஒரு கொலா புட்டு தான். அரை கேஜி அளவு நான் எடுத்திருக்கேன். கால் கேஜி அரிசி மாவு, கால் கேஜி ராகி மாவு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அளவான தண்ணி போட்டு நல்லா அந்த கட்டி கட்டி ஆகாமல் நல்லா துரு துருவாக பொறி பொறியாக வர மாதிரி உதிரி உதிரியாக நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் நம்ம இட்லி பாத்திரத்தில் நம்ம ஆவி வச்சு எடுக்கலாம். நான் வந்து இட்லி கொல்லா புட்டுனாலே அது என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து இந்த இட்லி பாத்திரத்தில் நான் ஆவி வைக்கிறேன். இதுலேயும் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும், சேம் தான். அப்போ இது நம்ம தேவையான அளவு தண்ணி போட்டு அதை ஆவி வரட்டும். ஆவி வர வரைக்கும் பாருங்கள் வந்துடுச்சு. அதுக்குள்ளே நம்ம அந்த இட்லி பாத்திரத்தில் அந்த இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். நான் தேங்காய் ஒரு மூடி ஃபுல்லாக துருவி வச்சுருக்கேன். இந்த இட்லி பாத்திரத்தில் கீழே நான் துணி போடலை, போட்டோன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். இட்லிக்கு வேணால் அது செட் ஆகும். நம்ம கொலா புட்டுக்கு அப்படி போட தேவையில்லை, நம்ம அப்படியே சாராவாகவே போட்டுக்கலாம். முழுசாகவே போட்டுட்டு நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம ஒரு லேயராக போட்டுக்கலாம். இப்போ மேலே நல்லா மேலே அது ஒரு லேயராக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு முறை நம்ம அந்த மாவு உதிரி உதிரி மாவு எடுத்து மறுபடியும் இன்னொரு லேயராக மேலே அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். போதும். இது நம்ம ஆவியில் வச்சு எடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டென் மினிட்ஸ் டைம் கொடுங்க வேகிறதுக்கு. அது வெந்துருச்சா இல்லையான்றது அது வாசனை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த வர்ற ஆவி அந்த சைடில் வர ஸ்மெல்லு நல்லாவே வந்து வந்துடும். ஸ்மெல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வாசனை தூக்கலாக இருக்கும். இதுக்கு நம்ம வந்து கரும்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை கூட யூஸ் பண்ணுறாங்க, ஆனாலும் கரும்பு சர்க்கரை அடிச்சுக்க முடியாது இந்த கொலா புட்டுக்கு. இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் மெயின் டிஷ் வாழைப்பழம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வாழைப்பழம் எடுத்திருக்கேன் இந்த கொலா புட்டுக்கு. பாருங்கள், ஏலக்கி பழம் தான் எடுத்திருக்கேன். எந்த பழம் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். என்கிட்ட ஏலக்கி பழம் தான் இருந்துச்சு, அதனால் நான் அதுதான் யூஸ் பண்ண போகிறேன். பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. பாருங்கள் வெந்துருச்சு, வாசனை அள்ளுது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் இந்த ஸ்மெல்லை அனுபவிக்க பார்க்கணுன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொலா புட்டு ரெடி. பாருங்கள் வாசனை செம்மையாக இருக்குது. இந்த தேங்காய் வாசனையோட ராகி மாவு வாசனையும் அரிசி மாவு வாசனையும் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், வாழைப்பழம், கரும்பு சர்க்கரை, தேங்காய், கொலா புட்டு, இது நாலுக்கும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இதை அடிச்சுக்க முடியாது, அந்தளவுக்கு சூப்பர் டிஃபன் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொலா புட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் நம்ம சாப்பிட்ற எப்படி சாப்பிட்றன்றதையும் நான் சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. சும்மா லிமிட்டாக கொஞ்சம் அளவு மட்டும் போட்டுக்கோங்க ஸ்டார்டிங்கில்.
போட்டுட்டு நம்ம துருவி வச்ச தேங்காயும் நம்ம போட்டுக்கலாம். ஆல்ரெடி அதில் தேங்காய் போட்டு வேக வச்சுருக்கேன். ஆனாலும் நம்ம தேங்காய் மறுபடியும் போடலாம், இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். கரும்பு சக்கரை தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம தேங்காவும் போட்டுக்கலாம். இதுக்கு முக்கியமான ஐட்டமே வாழைப்பழம் தான், அதையும் நம்ம போட்டுக்கலாம். நான் ஒரு வாழைப்பழம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஷ்ஷை அடிச்சுக்க வேறு எந்த டிஷ்ஷும் கிடையாது. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்லேயும் சாப்பிட்டுட்டு இது எப்படி இருக்குன்னு என் சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்படி உருண்டை பிடிச்சி குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான். நீங்கள் பிசைஞ்சு பிசைஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அவங்க சாப்பிட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை
நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு என் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிச்சன் வித் மீ இதுதான் என் சேனல். Thanks for வாட்சிங்.